Hello friends, welcome to kiddo bai kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ஹோட்டல் சுவையிலேயே வீட்டில் எப்படி தந்தூரி சிக்கன் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத வாங்க இப்போ நம்ம கிச்சனுக்குள்ளே போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். தயிர், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள், மஞ்சத்தூள், லெமன் ஜூஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சிக்கனை வாங்கும்போது மந்தி பீஸ் அப்படின்னு கேளுங்க, இல்லைனா தந்தூரிக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி வெட்டி கொடுப்பாங்க. இப்போ நம்ம சிக்கனை நடுவில் கொஞ்சம் கீறிக்கலாம். அப்போ தான் நமக்கு மசாலாலாம் அதில் பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி கீறிக்கிங்க. குறைஞ்சது சிக்கனை மேரினேட் பண்ணி ஒரு 5 மணி நேரமாவது ஊற விடணும். அப்போ தான் அந்த மசாலாலாம் அதில் இறங்கி ஜூஸியாக நமக்கு சிக்கன் சீக்கிரமாக சாஃப்டாக வெந்தும் கிடைக்கும், ஜூஸியாகவும் இருக்கும். இப்போ நடுவில் கொஞ்சம் கோடு போட்டுக்கிறேன். அந்த இடத்துல கொஞ்சம் மொந்தமாக இருக்குது அப்படிங்கிறனால. இப்போது அந்த சிக்கன் பீஸ் இருக்கு இல்லையா, அதையும் இதே மாதிரி நம்ம கோடு போட்டு வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 200 ml தயிர் எடுத்திருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழத்துடைய சாறு, 1 டீஸ்பூன் உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், நார்மல் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய், அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக கசூரி மெத்தியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், எனக்கு கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் வீடியோக்காக கொஞ்சமாக கலர் சேர்த்துக்கிறேன், நிறையெல்லாம் சேர்க்கல, கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் செய்யும்போது இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கறியில் மேரினேட் பண்ணிடலாம். நீங்கள் மதியம் செய்கிறீங்க அப்படின்னா காலையிலேயே சிக்கனை வாங்கிட்டு வந்து மசாலா தடவி வச்சுடுங்க. அப்போ தான் நமக்கு அந்த மசாலாலாம் பிடிச்சி நல்லா சிக்கன் டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ ஒரு மேரினேட் பண்ணி 5 மணி நேரம் நான் இதை ரெஸ்ட்டில் விட்டுறேன். 5 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம இதை பொரிக்கலாம். இப்போ 5 மணி நேரத்துக்கு அப்புறமா நான் எடுத்து வச்சுருக்கேன் வெளியே. இப்போது நீங்கள் தவாவில் ஃப்ரை பண்ணாலும் சரி, நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன், நிறைய எண்ணெய் விடக்கூடாது. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதும் நம்ம சிக்கன் பீஸை வச்சிடலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து 2 பீஸ் வச்சேன். என்னோடய இந்த ஒரு பீஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால் எனக்கு திருப்பி போட முடியல. நான் வந்து கடாய் பெருசாக இருக்குது, ரெண்டுமே ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி தான் வச்சேன். ஆனால் அது வந்து திருப்பி போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் என்ன பண்ணிட்டேன், ஒரு பீஸை எடுத்து வெளியில் வச்சுட்டு ஒரு பீஸ் தான் இப்போ நான் ஃப்ரை பண்ணுறேன். நீங்கள் வாங்கும்போது மீடியம் பீஸை பார்த்து வாங்கிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ போட்டதுமே நம்ம திருப்பி போடக்கூடாது, ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா சும்மா நகர்த்தி விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போடலாம். இப்போ திருப்பி போட்டுட்டு நம்ம என்ன பண்ணோன்னா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விடுங்க.
லேசாக ப்ரெஸ் பண்ணி விடணும். ப்ரெஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி போடலாம். ஏன் ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு அந்த நடுப்பகுதி இருக்கு இல்லையா, அது வந்து சீக்கிரமாக வேகாது. நம்ம கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணும்போது அது வந்து வேகும். அதுக்காக தான். இதே மாதிரி நம்ம திருப்பி திருப்பி 2 நிமிஷம் 2 நிமிஷம் திருப்பி திருப்பி போட்டு எடுக்கணும். இது கரெக்டாக வேகிறதுக்கு 15லேருந்து 20 நிமிஷம் எடுக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் 2 2 நிமிஷம் அப்படியே திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். நான் இப்போ காமிக்கிறேன் இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் கரண்டி வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நமக்கு அதெல்லாம் நல்லா ஈவனாக வெந்து கிடைக்கும். தந்தூரி அடுப்புனா ஈவனாக வேகும். நமக்கு வந்து கேஸ் அடுப்புலங்கிறனால கொஞ்சமாக நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடலாம். இப்போ 2 பக்கமும் போட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், நம்ம தந்தூரி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து வச்சுட்டு நான் இன்னொரு பீஸ் இருக்குல்லையே அதை போட போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த எண்ணெயை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு 2 பீஸுமே வந்து வெந்து கிடச்சிருச்சு. இப்போ அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் நமக்கு வேணும். அப்போ தான் அந்த தந்தூரிக்கு அந்த ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அதுக்காக நான் ஒரு சாக்கோல இந்த மாதிரி கங்கு பண்ணி அதில் கொஞ்சமாக நெய் விட்டு ஒரு 10 நிமிஷம் போல் இப்படி மூடி வச்சிடலாம். அப்போ தான் அந்த ஃப்ளேவரெல்லாம் இறங்கி நமக்கு அந்த தந்தூரி ஸ்மெல்லு கிடைக்கும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக நம்ம தந்தூரி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டு வந்து கடையில் வாங்குகிற டேஸ்ட்டு மாதிரியே இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு அப்படின்னு. இதுக்காக தான் நம்ம வந்து ஒரு 5 மணி நேரமாவது இதை மேரினேட் பண்ணி வைக்கணும். அவ்வளோதாங்க, வீட்லேயே ஜூஸியாக சூப்பராக நம்ம தந்தூரி சிக்கன் ரெடி பண்ணியாச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.